வணக்கம், நான் தேவா. எனக்கு கார்மெண்ட் ஷோரூமுக்கு வேலையாள் நிலைக்க சேல்ஸ் அதிகப்படுத்த என்ன செய்வது சார்? முதல்ல அது சார்ந்து இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் வெளியில் எடுத்து போடணும். ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு வந்த எல்லா சூழ்நிலைகளும் ஆள் சரியாக நிலைக்காமல், எல்லா ஆட்களும் வந்து வந்து போக, சேல்ஸ் நாம் நினச்ச மாதிரி இல்லாமல் இருக்க, இந்த மாதிரி விஷயங்களையே தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்ததுனால நம்ம மனசு எதிர்காலத்தில் நமக்கு நம்ம நினச்ச மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது ரொம்ப கஷ்டம். இவ்வளவு தான் நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த விஷயங்கள் எல்லாமே கடந்த காலம், அதாவது நிகழ்காலம்னு கூட வச்சுக்கலாம். இப்போது இந்த நிமிஷம் இது நடக்குது, பட் நாளைக்கு அப்படிங்கிறது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நாம் நினச்ச விஷயங்கள் நம்ம நினச்ச மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், முழுமையாக இந்த நிமிஷம் உங்கள் மனசில் இருக்க அந்த எதிர்மறைகளை ஏற்றுக்கங்க. ஆமாம், இன்றைக்கி இப்படி தான் இருந்தது, இப்படி தான் நடந்தது, ஆனால் நான் இனி நல்ல விஷயங்களை பார்க்க போகிறேன், நல்ல விஷயங்களை கேட்க போகிறேன், நல்ல விஷயங்களை சிந்திக்க போகிறேன்னு நீங்கள் நிகழ்காலத்தை ஏற்றுக்கிட்டு எதிர்காலத்தை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணும்போது, மனசுக்குள்ளே அதை பற்றி சிந்திக்கும்போது ரொம்ப சிம்பிள். நான் சொல்கிறேன், வேலைக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, எல்லா வேலைகளும் நல்லபடியாக நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இது வரைக்கும் கிடைக்கலையே, எப்படியாவது நல்ல ஆள் கிடைக்கணுமேங்கிற சிந்தனையிலேருந்து நல்ல ஆள் கிடைச்சிட்டாங்க, அவங்க நல்லபடியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்படி நல்லபடியாக வேலை பார்த்தா என்னோடய பிஸ்னஸ் எந்த மாதிரி நடக்கும், அப்படி அந்த பிஸ்னஸ் நல்லபடியாக நடந்தால் என்னோடய சேல்ஸ் எல்லாம் எப்படி அதிகரிக்கும், ஒருவேளை சேல்ஸ் அதிகரித்தா என்னுடைய பிஸ்னஸ் இன்னும் எவ்வளவு பிரமாதமாக நடக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து சிந்தனை பண்ணிக்கிட்டே வாங்க. ஏன்னா சிந்தனை தான் எல்லாம். நீங்கள் என்ன தான் பிரபஞ்சத்தோட கேட்டுக்கிட்டு நம்ம வந்து அமைதியாக இருந்தால் கூட, நம்ம சிந்தனை வந்து பிரபஞ்சத்துக்கு ஒத்துழைக்கலை அப்படின்னா நாம் நினச்ச விஷயங்கள் நடக்கிறதுங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயந்தான். அதனால் உங்களுடைய சிந்தனைகளை ஒருமுகப்படுத்த முயற்சி பண்ணுங்க. நன்றி.